சதாசிவன் அவர்களே, பொதுச் செயலாளர் ஜெனரல் செக்ரட்டரி திரு அனீஷ், உங்கள் முன்னால் நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். மூன்றாவது முறையாக இந்த அவையில் பேசக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிட்டியிருக்கிறது. அதற்காக தலைவர் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் முதலில் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாட்டிலும் தேர்தல் வர இருக்கிறது. எல்லா அரசியல் கட்சிகளும் தேர்தல் பணிகளில் தீவிரமாக கவனம் செலுத்தி வருகிறார்கள். ஆனாலும் உங்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று இந்த நிகழ்விலே பங்கு கொள்வதற்காக விழாவாக இது வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அவருடைய பிறப்பு எளிய மக்களை மீட்பதற்கானதாக அமைந்திருக்கிறது. கேரளாவிலும் ஜாதியின் பெயரால் எத்தனையோ கொடுமைகளை மக்கள் அனுபவித்திருக்கிறார்கள். அந்த கொடுமை அவருக்கும் நேர்ந்திருக்கிறது. ஆகவே அவர் அதிலிருந்து விடுதலை பெற வேண்டும், வெளியேற வேண்டும் என்று முடிவெடுத்து கிறிஸ்தவத்தை தழுவியிருக்கிறார். அங்கேயும் தேவாலயங்களில் அந்த பாகுபாடுகள், டிஸ்கிரிமினேஷன், இந்த பாகுபாடுகள் தொடர்ந்து இருக்கின்றன. ஆகவே அவர் எங்கே போனாலும் இந்த கொடுமைகள் நீடிக்கின்றன, பாகுபாடுகள் நீடிக்கின்றன, இதிலிருந்து மக்கள் மீள முடியாதா என்கிற சிந்தனைக்கு ஆளாகி இருக்கிறார். அதனுடைய விளைவாகத்தான் அவர் பிரத்யக்ஷா ரக்ஷா தெய்வா சபா என்கிற இந்த இயக்கத்தை உருவாக்கி சாதியற்ற ஒரு சமூகத்தை படைக்க வேண்டும், மதமில்லாத ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்று கனவு கண்டிருக்கிறார். செக்யூலர் சொசைட்டி, மதமில்லாத சமூகம், காஸ்ட்லெஸ் சொசைட்டி, சாதி இல்லாத சமூகம், ஈக்குவாலிட்டி, சமத்துவம் நிலவக்கூடிய ஒரு சமூகம். இதுதான் ஸ்ரீ குமார் குருதேவ் அவர்களின் கனவு, அவருடைய விருப்பம். தமிழ்நாட்டிலே இவரை போல வைகுண்ட சுவாமிகள் தோன்றினார் ஆன்மீக தலத்திலே. தமிழ்நாட்டில் அதே போல ராமலிங்க சுவாமிகள் இவர்களுக்கெல்லாம் முன்னோடியாக உருவானவர். அவர் முருக பக்தராக இருந்தார். முருகனையே தான் கண்டதாகவும் பதிவு செய்திருக்கிறார். ஆனால் கடைசி காலத்தில் மதமும் வேண்டாம், சாதியும் வேண்டாம், அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று ஒரு மாபெரும் இயக்கத்தை முன்னெடுத்தார். அவரும் இப்படி வெள்ளுடைதான் உடுத்தினார், ஒயிட் அண்ட் ஒயிட். எந்த நிறமும் தேவையில்லை, காவி நிறமோ அல்லது மஞ்சள் நிறமோ எந்த நிறமும் வேண்டாம், வெள்ளுடை அணிவோம் என்று மக்களுக்கு வழிகாட்டினார். சாதியை தவிர்ப்போம், மத சடங்குகளை தவிர்ப்போம், கடவுள் என்பது கருணையின் வடிவில்தான் இருக்கிறார், ஜோதியின் வடிவில்தான் இருக்கிறார். கருணைதான் ஜோதி, ஜோதிதான் கருணை, கருணைதான் கடவுள், ஜோதிதான் கடவுள் என்று மக்களுக்கு போதித்தவர் வள்ளலார் என்கிற ராமலிங்க சுவாமிகள். அதே வழியில்தான் அதே கருத்தை இந்த மண்ணிலே பரப்பிய பெருமைக்குரியவர் நம்முடைய ஸ்ரீகுமாரன் குருதேவ் அவர்கள். ஐயா வைகுண்டர் சாமித்தோப்பிலே, இன்றைக்கு அது கன்னியாகுமரி மாவட்டமாக தமிழ்நாட்டிலே இணைந்திருக்கிறது. வைகுண்டர் காலத்திலே இது திருவாங்கூர் மகாராஜா கட்டுப்பாட்டில் இருந்த பகுதி, நாஞ்சில் பகுதி என்று அழைக்கப்படுகிற கன்னியாகுமரி மாவட்டம். அப்போது அங்கு நிலவிய கொடுமை, பெண்கள் மேலாடை அணிய முடியாத நிலை இருந்தது. இடுப்பிலே கட்டியிருக்கிற துணியை கூட, துண்டை கூட தோளிலே போடக்கூடாது, அக்குளில் தான் வைக்க வேண்டும் என்ற கொடுமை இருந்தது. அந்த பகுதிகளில் அன்அப்ரோச்சபிலிட்டி இருந்தது. நெருங்கினாலே தீட்டு, இத்தனை கெஜம் தூரம் தள்ளி நிற்க வேண்டும், நெருங்கி வந்தால் தீட்டுப்பட்டுவிடும். கண்ணால் சிலரை பார்த்தால் தீட்டுப்பட்டுவிடும்.
இப்படிப்பட்ட கொடுமை வாழ்ந்த காலத்தில், கொடுமை நிலவிய காலத்தில் சாமி தோப்பிலே உருவானவர்தான் ஐயா வைகுண்டர். அவரும் கடவுள் உனக்குள்ளேதான் இருக்கிறார், உன் உள்ளத்திற்குள்ளேதான் இருக்கிறார், நீ நிலை கண்ணாடி வைத்து பார், அந்த கண்ணாடியில் உன் உருவம்தான் தெரியும், எனவே நீயே உனக்கு கடவுள் என்று சொன்னவர் ஐயா வைகுண்டர். அவரும் சாதி கொடுமைகளை எதிர்த்தவர், தீண்டாமை கொடுமைகளை எதிர்த்தவர், சாதியின் பெயரால் மதத்தின் பெயரால் நிலவிய கொடுமைகளை எதிர்த்தவர். துண்டை எடுத்து தலப்பாகை கட்டிக்கொள், மண்ணை எடுத்து திருமண்ணாக நெற்றியிலே பூசிக்கொள், கோவிலின் கருவறைக்குள்ளே நிலை கண்ணாடியை வை, ஆளுயர கண்ணாடியை வை, உள்ளே போனால் உன் உருவம்தான் உனக்கு தெரியும், விக்கிரகம் வேண்டாம் என்று சொன்னவர் ஆன்மீக தலத்திலே ஐயா வைகுண்டர். அதே போல ஸ்ரீ நாராயணகுரு இதே கேரளா மண்ணில் தோன்றியவர். பல மதங்களாக மக்கள் சிதறி கிடக்கக்கூடாது, பல சாதிகளாக சிதறி கிடக்கக்கூடாது, பாகுபாடுகள் இருக்கக்கூடாது, கொடுமைகள் இருக்கக்கூடாது, ஒரே மதம், அது மனித நேயம்தான், ஹியூமானிட்டி தான், எல்லோரும் சமம் என்கிற கொள்கைகளை வரையறுத்தவர் ஸ்ரீ நாராயணகுரு. அந்த வரிசையிலே நம்முடைய ஸ்ரீகுமாரன் குருதேவ் அவர்களும் மதம் வேண்டாம், சாதி வேண்டாம், சமத்துவம் வேண்டும் என்று சொன்ன ஒரு புரட்சியாளர். அவருடைய பெயரில் இன்றைக்கு PRDS வெற்றிகரமாக இயங்குகிறது, கல்வி நிறுவனங்களை நடத்துகிறது, மக்களை நல்வழிப்படுத்துகிறது, சமத்துவத்திற்காக போராடுகிறது என்பதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த கொள்கைகளை பரப்புகிற இயக்கமாகத்தான் என்னுடைய தலைமையிலே இருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் இன்றைக்கு இந்த சபையிலே நானும் உங்களோடு அமர முடிகிறது, உங்களிடையே பேச முடிகிறது. ஒரு வகையிலே நானும் ஸ்ரீ குமாரகுருதேவின் சீடர்களுள் ஒருவன் என்று சொல்லிக் கொள்வதிலே நான் பெருமைப்படுகிறேன். சாதி வேண்டாம் என்று சொல்லுகிற ஒவ்வொருவரும் அவருடைய சீடன்தான்.
மதம் வேண்டாம், பாகுபாடு வேண்டாம், கொடுமைகள் வேண்டாம், சமத்துவம் வேண்டும் என்று சொல்லுகிற ஒவ்வொருவரும் அவருடைய மாணாக்கர்கள் தான், சிஷியர்கள் தான். அந்த வகையிலே இந்த அவையிலே நின்று பேசக்கூடிய வாய்ப்பை எனக்கு வழங்கிய PRDS நிறுவனத்திற்கு தலைவர் சதாசிவம் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய நன்றியை இந்த நேரத்திலே பதிவு செய்து, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே கேரள அரசுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள், இரண்டு கோரிக்கைகள். முதலமைச்சருக்கு முன்னால் பேசுகிற வாய்ப்பு கிட்டவில்லை. ஆனால் உங்கள் சார்பிலே அவரை விரைவில் சந்தித்து இந்த கோரிக்கைகள் அடங்கிய மனுவை நான் வழங்கலாம் என்று எண்ணி இருக்கிறேன். இரண்டு கோரிக்கை. ஒன்று, சபரியிலே உருவாகி கொண்டிருக்கிற ஏர்போர்ட் விமான நிலையத்திற்கு ஸ்ரீ குமார் குருதேவ் ஏர்போர்ட் என்று பெயர் சூட்ட வேண்டும். இது கேரள மாநில அரசுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள். அதுபோல விழிஞ்சம் பகுதியிலே உருவாகி இருக்கிற துறைமுகத்திற்கு மகாத்மா ஐயங்காளியின் பெயரை சூட்ட வேண்டும். ஐயங்காளி நம்முடைய ஸ்ரீகுமார் குருதேவ் அவர்களைப் போல ஆன்மீக தளத்திலே செயல்படாவிட்டாலும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களைப் போல சாதி கொடுமைகளை எதிர்த்து போராடியவர், பள்ளிக்கூடங்களை அமைத்தவர், எளிய மக்களுக்கு கல்வியை தந்தவர், மிக பெரும் புரட்சியாளராக இந்த மண்ணிலே வாழ்ந்தவர். எனவே விழிஞ்சம் துறைமுகத்திற்கு மகாத்மா ஐயங்காளி அவர்களின் பெயரை சூட்ட வேண்டும் என்ற இரண்டு கோரிக்கைகளை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இந்த மாபெரும் அவையில் முன்வைத்து, விரைவில் இது தொடர்பாக முதலமைச்சர் அவர்களை சந்தித்து கோரிக்கை மனு ஒன்றை வழங்குவோம் என்பதையும் சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.